திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அத்தனை உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல அருமையான அற்புத மந்திரம் நமச்சிவாய என்ற மந்திரம். அதை காலையில் நீங்கள் சொல்லுங்க, ரொம்ப கனிவாக இருக்கும். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நன்றா நலமாக வளமாக வாழ்வீர்கள். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இது முதலாம் திருமுறையிலிருந்து திருப்பிரம்மபுரம், அதாவது கழுமலந்தா தொடர்ந்து கழுமலம், அதில் 63வது பதிகம், 63வது பதிகம் திருப்பிரம்மபுரம். இந்த பதிகத்தை பொறுத்தவரை 12 பேரையும் சீர்காழியினுடைய 12 பேரையும் இதிலே ஒவ்வொரு பதிகத்தை பாடலிலே அமைத்திருக்கிறார். அந்த பாடலை, நான்காவது பாடலை நாம் இப்பொழுது காண்போம். சங்கோடு இலங்கத்தோடு பெய்து, சங்கோடு இலங்கத்தோடு பெய்து காதில் ஓர் தாழ்குழையன் அங்கோல் வளையவர் அங்கோல் வளையர் ஐம்புவர் நலம் வவுதியே செங்கோல் செங்கோல் மடாவே பல்லுயிர்க்கும் செய்வினை மெய்தெரிய வெங்கோத்து அரும் பருமன் மேவி ஆண்ட வெங்குரு மேயவனே. கொடிய அரசன் எனப்படக்கூடிய யமதர்மராஜன் தானும் குருவாகி செங்கோல் ஆட்சியை நடத்தி தான் செய்யும் செயல்கள் நீதிநெறிக்கு உட்பட்டவை என்ற உண்மை எல்லோருக்கும் தெரியுமாறு செங்கோல் முறைகளை வந்து கற்று அருள் புரிந்த ஆண்ட வெங்குரு என்னும் தலத்திலே எழுந்தருளியவனே என்றார். வெங்குரு என்னும் தலத்திலே எழுந்தருளியவன். சீர்காழியினுடைய 12 பேர்களிலே வெங்குரு என்று ஒன்று. சங்க குண்டலத்தோடு விளங்குமாறு தோடு அணிந்திருக்கிறார். ஒரு காதிலே தாழும் குழை அணிந்திருக்கிறார். பலி ஏற்பதற்கு என்று வந்து அழகிய திரண்ட வளையல்கள், அழகிய திரண்ட வளையல்களை அணிந்த இளம் பெண்களினுடைய அழகினை நீ கவர்ந்து செல்லுகிறாயே வவ்வூதியே, அது நல்லதா, அது நீதியா என்று கேட்கிறார். வெங்குருகு மேயவனே, தோளும் குழையும் காதிலே பெய்த உமையொரு பாதியனாகிய உருவத்தை கொண்டு என்ன செய்கிறாராம்? மகளிரிடம் ஐயம் பெறாது அவருடைய நலத்தை கவர்ந்தது ஏன் என்கிறார். சங்கோடு இலங்க, சங்க குண்டலத்தோடு விளங்க என்று பொருள். அம் கோல் வளையார், அம் கோல் வளையார், அங்கோல் வளையார் அம்ன அழகு, அழகிய திரண்ட வளையல்களை உடையவர்கள். ஐயம் வவ்வாயார், அங்கோல் வளையார் ஐயம் வவ்வாய். ஐயம்னா இங்கே பிச்சை, நீ பிச்சையை ஏற்கல, நடாவி நடத்தி பிச்சையை ஏற்க.
வெங்கோ தருமன் செங்கோல் நடவி செய்வினை பகல் உயிர்க்கும் மெய்தெரிய வேவி ஆண்ட வெங்குருன்னு சொல்லணும். தருமன் செங்கோல் முறைப்படி பல உயிர்களுக்கும் செய்யக்கூடிய ஆட்சியினுடைய உண்மையை அறிய வெங்குரு என பெயர் பெற்றது என காரணம். திருச்சிற்றம்பலம். சங்கோடு லங்கத்தோடு பெய்து காதில் ஓர் தாழ்குழையன் அங்கோல் வளையர் ஐயம் வௌவால் நலம் வௌதியே செங்கோல் அடாவி பல்லுயிர்க்கும் செய்வினை மெய்தெரிய வெங்கோ தருமன் மேவி ஆண்ட வெங்குரு மேயவனே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமகியார் நான் திரு பிரம்மம், திரு கழுமலம், திரு வெங்குரு எல்லாம் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேரருளை பெற்று.